அமைச்சர் பொன்முடி மீதான அந்த தண்டனையை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்திருக்கிற அடிப்படையில் அவரை சட்டமன்ற உறுப்பினராக சபாநாயகர் அறிவித்து, அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது அவருக்கு அமைச்சர் பதவியை பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும் என தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆளுநருக்கு கடிதம் எழுதியிருக்கிற சூழ்நிலையில் அந்த கடிதத்தை அவர் நிராகரித்திருப்பது என்பது அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது. ஒரு அமைச்சரை முதலமைச்சர் முன்மொழிந்து விட்டால் அவருக்கு என்ன தகுதி இருக்கு இல்லையங்கிறத பத்தி எல்லாம் ஆய்வு செய்ய வேண்டிய வேலை ஆளுநருடைய வேலை இல்லை. ஆகவே அவர் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன் என்று சொல்றது அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது. இன்னும் சொல்ல போனா ஒரு பழிவாங்க நோக்கத்தோடு ஆளுநர் மத்திய அரசாங்கத்தினுடைய பிரதிநிதி என்ற முறையில் செயல்பட்டு வருகிறார் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எம்எல்ஏவா இல்லாத ஒருத்தரை கூட முதலமைச்சர் பதவி பிரமாணம் செய்து வைக்க சொன்னா ஆளுநர் பதவி பிரமாணம் செஞ்சுதான் வைக்கணும். 6 மாசத்துக்குள்ள அவர் எம்எல்ஏ ஆயினுங்கிறது வேற விஷயம். ஆகவே அப்படி இருக்கிற போது அவர் சொல்லக்கூடிய எந்த காரணமும் ஏற்புடையதே அல்ல. சட்டத்துல எந்த விதி சட்டத்துல சட்ட வரம்புகளை மீறி ஆளுநர் செயல்படுவதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் என்னுடைய வலுவான கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே இப்படிதான் ஒரு ஆளுநர் மத்திய அரசாங்க பிரதிநிதி இப்படிதான் செயல்படுவார்னா இந்த மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் எவ்வளவு ஜனநாயகத்துக்கு விரோதமான அரசாங்கம் என்பதை நான் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டில் தேர்தல் அறிவிக்கப்பட்டு தேர்தல் பணிகள் மிக வேகமாக துவங்கி கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக தலைமையில் இருக்கக்கூடிய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி இன்னைக்கு தொகுதி பங்கீடுகளை எல்லாம் வெற்றிகரமாக முடித்து இன்னைக்கு பல கட்சிகள் வேட்பாளர்களை அறிவித்திருக்கிற சூழ்நிலை என்பது வந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை இன்று இரவு அல்லது நாளைக்குள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர்களும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளரும் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் இணக்கமாக இணைந்து ஒரு இரும்பு கோட்டையை போல தமிழ்நாட்டிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எதிரணியிலே இருக்கிறவர்கள் இன்னும் கூட்டணி யாரு, யாரோட யார் சேருவா என்கிற எந்த விதமான விளக்கமும் இல்லாமல் ஒரு சர்வ குழப்பத்தில் இருப்பதுதான் இன்றைக்கு அந்த எதிர்கட்சிகளின் கூட்டணி என்பதை நாம் பார்க்க போகிறோம். எனவே இதுவே நாளைக்கு நடைபெறுகிற இந்த தேர்தலில் 40 தொகுதிகளிலேயும் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மகத்தான வெற்றி பெறுகிற சூழல் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
என்னதான் நீங்க ஆளுநரை பயன்படுத்தினாலும் அல்லது அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு என்று கைது செய்து சிறையிலே அடைத்தாலும் எத்தனை மிரட்டல் நடவடிக்கைகள் நீங்க செஞ்சாலும் தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியாது என்பது மட்டுமல்ல, போகிற போக்கை பார்த்தால் இந்தியாவிலேயே மோடி தேரமாட்டார் என்கிற நிலைமைதான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஹரியானா உள்பட பல மாநிலங்கள்ல அவங்க கூட்டணி கட்சிகளை விலகி கொண்டிருக்கிற நிலைமை என்பது இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எனவே நிச்சயமாக ஜூன் மாதம் 4ஆம் தேதி அறிவிப்பு வருகிற போது மத்தியிலே ஒரு மதசார்பற்ற ஆட்சி அமைக்கிற சூழலுக்கு இந்திய மக்கள் வாக்களிப்பார்கள் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் தேர்தல் பணியை துவக்கி இருக்கிறோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஏற்பட்ட உடன்படிக்கை அடிப்படையில் 1 மதுரை, 2 திண்டுக்கல் என்கிற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு வேட்பாளர்கள் எல்லாம் அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு வேட்பாளர்கள் வேகமாக தொகுதி பணிகளிலே தேர்தல் பணியிலே இறங்கி இருக்கிறோம். நேற்றைக்கும் இன்றைக்கு காலையிலேயும் திண்டுக்கல் மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் ஐ. பெரியசாமி அவருடைய தலைமையில், உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவருடைய தலைமையில், மாவட்ட செயலர் செந்தில்குமார் உள்ளிட்ட பலரும் இன்றைக்கு திண்டுக்கல் மாவட்டத்திலே முதற்கட்ட பணிகளை உடனடியாக வேட்பாளர் அறிவித்த அடுத்த நாளே துவங்கி முடித்திருக்கிறார்கள். அதே போல மதுரையிலேயும் நம்முடைய பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர், அதே போல நம்முடைய அமைச்சர் நம்முடைய மரியாதைக்குரிய PTR Palanivel Thiagarajan அவர்களும் இங்கே நகரில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தனித்தனி கூட்டங்களை நடத்தி தேர்தல் பணிகளை உடனடியாக, அதாவது யாரையும் எதிர்பார்த்தல்ல, அவங்களே வேட்பாளர் என்கிற முறையில் இன்றைக்கு பணிகளை துவக்கி இருக்கிறார்கள். நகர் மாவட்ட செயலாளர் தளபதி உட்பட இணைந்து இன்றைக்கு அந்த மகத்தான பணி என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னன்னா தேர்தல் ஆணையம் கொஞ்சம் அவகாசத்தோடு செய்வாங்கன்னு நினைச்சோம். ஆனால் தேர்தல் ஆணையமே மோடியினுடைய இச்சையை பூர்த்தி பண்ற மாதிரி, அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றுற மாதிரி எங்களுக்கு அவகாசமே கொடுக்காம 30ஆம் தேதி வேட்புமனு வாபஸ் வாங்குற கடைசி தேதி, 19ஆம் தேதி ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல்னு அறிவிச்சிருக்கிற இப்படிப்பட்ட அநியாயத்தை எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. ஒரு 16 லட்சம் 17 லட்சம் வாக்காளர்களை இந்த இடைக்கட்ட காலத்தில் சந்திக்கணும். 30ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதிக்குள்ள எவ்வளவு பேரை சந்திக்க முடியும்? அப்ப என்னன்னா இதுல இருந்தா என்ன புரியுதுன்னா, அவங்க தேர்தல் பிரச்சாரம் பண்ணாலும் அது பயன்படாது, இந்த திமுக அணி தான் ஜெயிக்குங்கிறதுனால பிரச்சாரம் பண்ணுவதற்கு கூட அவகாசத்தை முடக்கடி பண்ணி தான் தேர்தல் ஆணையமே அறிவிச்சது. அவங்க என்ன இது நடந்தாலும் சரி, என்ன முடக்கடி நடந்தாலும் அதை மிக வேகமாக செயல்பட்டு தமிழ்நாட்டில் ஒரு மகத்தான வெற்றி பெறுவோம். அதே போல இந்த தொகுதியிலே அருமை தோழர் svenkadesan அவர்களை மார்க்சிஸ்ட் கட்சி வேட்பாளராக இரண்டாவது முறையாக நாங்கள் களத்தில் இறங்கியிருக்கிறோம். அவருடைய பணி, அவருடைய செயல்பாடு தமிழ்நாடு அறிந்தது, இந்தியாவே அறிந்தது, இந்த தொகுதி மக்கள் நன்றாக அறிந்திருக்கிறார்கள். எனவே கடந்த ஆண்டு தேர்தலில் அவர் பெற்ற வாக்குகள் வித்தியாசத்தை விட இந்த முறை கூடுதலான வாக்குகள் வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெறுவார் என்கிற நம்பிக்கையோடு திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட தோழமை கட்சிகள், எல்லா தோழமை கட்சிகளும் அவங்கவுங்க களத்துல இன்னைக்கு இறங்கிட்டாங்க. நாங்க சில பேரை பார்த்தோம், சில பேரை பார்க்கறதுக்கு கூட அவகாசம் இல்லை. ஆனாலும் சரி, தேர்தல் வந்தாச்சு, வேட்பாளர் அறிவிச்சாச்சு, நம்ம பணியில இறங்குவோம்னு எல்லா தோழமை கட்சிகளும் இந்த அணியை ஆதரிக்கக்கூடிய 60க்கு மேற்பட்ட மக்கள் அமைப்புகள் அவங்கெல்லாம் கூட இன்னைக்கு தேர்தல் பணியில வெற்றிகரமா இறங்கியிருக்காங்க. ஆகவே நிச்சயமாக இந்த இரண்டு தொகுதிகளில் நாங்கள் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம். தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகள் நாங்கள் வெற்றி பெறுவோம். இந்தியாவிலே ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுத்துவதற்கு இந்த தேர்தல் வகை செய்யும் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஊடக நண்பர்களையும் பத்திரிகை நண்பர்களையும் நான் பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புவது, எங்களுடைய நியாயமான அந்த குரலுக்கு, எங்களுடைய நியாயமான இந்த செயல்பாடுகளுக்கு நீங்கள் தொடர்ந்து தேர்தல் காலத்திலே எங்களுக்கு ஆதரவும் ஒத்துழைப்பும் நல்கிட வேண்டும். உங்களுடைய ஒத்துழைப்பின் மூலமாகத்தான் நாங்கள் மக்களை அணுகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், உங்களுக்கு பிரச்சாரம் செய்யறதுக்கு அவகாசம் கொடுக்கலன்னு சொல்றீங்க. பிரதமர் மோடி 5வது முறையா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கார். இன்னைக்கு அவருடைய பிரச்சாரத்தை ரொம்ப தீவிரமா கோவில் செஞ்சு வருகிறாரு.
அதான் அவரு ஏற்கனவே தேர்தல் பிரச்சாரத்தை 3 மாசமா நடத்திக்கிட்டே இருக்காரு. அப்ப அவருக்கு தெரியுது, தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய பிரச்சாரத்தெல்லாம் முடிச்சிடணும்னு தான் திட்டமிட்டு பிரச்சாரத்தெல்லாம் முடிச்சுட்டு முடிகிற நேரத்துல தேர்தல் அறிவிக்கிறார். அப்ப இது தேர்தல் கமிஷன் அறிவிச்சுதான் மோடி அறிவிச்சாங்கிற சந்தேகமே வருது இல்லை நமக்கு. இது மோடி தான் அறிவிச்சார் மாதிரி தானே தெரியுது.
தமிழ்நாட்டுக்கு வந்தது எல்லாமே தேர்தல் பிரச்சாரத்துக்கு தான் சொல்றீங்களா?
கிட்டத்தட்ட அப்படித்தானே இருக்கு. அரசு விழாவுக்கு அவர் வந்தாலும் அதுல அவர் தேர்தல் பிரச்சாரம் தான் பண்ணியிருக்காரு. தூத்துக்குடியில அரசு விழாவில், கன்னியாகுமரியில அரசு விழாவில் என்ன பேசினாரு? திமுகவை இல்லாம ஆக்கணும்னு பேசுறாரு. அது என்ன அரசு விழாவாது? அரசு விழாவுல ஒரு பிரதமர் இப்படி பகிரங்கமா அரசியல் பேசுறதை இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததே இல்லை. ஒரு கட்சியை குறிப்பிட்டு பேசுறாரு அரசு விழாவில். எனவே முழுக்க முழுக்க அது தேர்தல் பிரச்சாரத்துக்காக தான் அவர் அரசு விழாங்கிற பேர்ல, ஆன்மீக விழாங்கிற பேர்ல, இப்ப தேர்தல் பிரச்சாரங்கிற போல எல்லாத்தையும் ஒரே அஜெண்டா தான். அதெல்லாம் முடிஞ்ச பிறகு இப்ப அறிவிச்சிருக்கிறார்.
கவர்னர் தமிழிசை வந்து ரிசைன் பண்ணிட்டு மறுபடியும் எலெக்ஷன் கண்டக்ட் பண்ண போறாங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது ஆளுநராக இருந்தாங்க. இப்ப பாவம் அவங்களுக்காக நான் என்ன சொல்றது தெரியல. ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தேர்தலில் நின்று அவங்க நம்முடைய அனுதாபத்தை தான் அவங்களுக்கு தெரிவிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா பாஜக தமிழ்நாட்டுல வெற்றி பெறவே தெரியாதுன்னு நமக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கிற பேர் என்ன பண்றது? அவங்க கட்சி தலைமை சொல்லுது, அவங்க கேட்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அது தவிர நான் என்ன சொல்ல முடியும்?
சார், பாமக பாஜகவோட கூட்டணி அமைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, இப்போ அதிமுகவோட கடந்த திமுக கூட்டணிக்கு எதிர் கூட்டணி யாரெல்லாம் இருந்தாங்களோ அறிவிச்சாங்க.
அப்படி அறிவிச்சிட்டாங்களா
இப்ப அறிவிச்சாங்க. இப்பதான் அறிவிச்சிருக்காங்க.
பாஜக?
கடந்த தேர்தல்ல உங்களுடைய கூட்டணிக்கு எதிராக எதிர் கூட்டணிக்கு யார் இருந்தாங்களோ தமிழ்நாட்டுல அந்த இடத்துக்கு பாஜக கூட்டணி வரணும்னு நோக்கத்துல அவங்க செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது.
எப்படி எப்படி
திமுக கூட்டணிக்கு எதிர் அணி அப்படிங்கிறது பாஜக கூட்டணி தான் அப்படின்னு முன்வைக்கிறாங்க.
இல்ல, அப்படின்னா பாஜக கூட்டணி தான் எதிர் கூட்டணின்னா அவங்க கிட்ட சரிபாதிக்கு மேல கட்சிகள் இல்லையா அவங்களோட? இப்ப ரொம்ப படாத பாடுபட்டு பாமகவை சேர்த்து இருக்கிறதா நீங்க சொல்றீங்க. இதுவே பாருங்க, பாமக இந்த பக்கம் காலையில வரைக்கும் அதிமுக பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. அது என்ன கூட்டணி அது? நான் என்ன கேட்கிறேன், பாமகவை பாஜகவை கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு நீங்க வாரிசு அரசியலை பத்தி பேசலாமா? பாமக என்ன அடிப்படையில் இருக்கிற கட்சி? டாக்டர் ராமதாஸ் அந்த கட்சிக்கு தலைவர், அவருடைய மகன் அன்பு மகன் அன்புமணி தான் அந்த கட்சிக்கு அடுத்த தலைவராக இருக்கிறாரு. நீங்க வாரிசு அரசியலை பத்தி பேசுறதுக்கு எங்க போச்சு? உங்க கொள்கையை நீங்களே மீறிட்டீங்களே கூட்டணிக்காக. ஓகே,
சார், தமிழ்நாட்டை கடந்து இந்தியா கூட்டணியை பொறுத்தளவு தமிழ்நாட்டை கடந்து இந்தியா கூட்டணி மற்ற இடங்கள்ல வந்து வலு இழந்துதானே சார் காணப்படுகிறதுன்னு ஒரு குற்றம் இருக்கு. பிஜேபி பெரும்பான்மையோட இருக்கிற மாதிரி ஒரு குற்றம் இருக்கு.
இல்ல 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 இல்ல, அது வந்து
நம்ம நோக்கம் மோடி
வேட்பாளரே, பிரதமர் வேட்பாளரே அறிவிக்கல.
அவங்களுக்கு இருக்கிற மீடியாவை பயன்படுத்தி, அவங்களுக்கு இருக்கிற ஊடகங்களை பயன்படுத்தி, சமூக வலைதளங்களை பயன்படுத்தி ஒரு தவறான கட்டமைப்பை, பிம்பத்தை உருவாக்குறாங்க. நீங்க இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் ஏற்பட்டிருக்கிற அலையன்ஸ் பாருங்க, மகத்தான வெற்றி பெறும். பீகார்ல இன்னைக்கு வந்து நிதிஷ்குமார் எங்கேயுமே மக்களை சந்திக்க போக முடியல. ஆனா தேஜஸ்வி போற இடத்துல லட்சக்கணக்கான மக்கள் திரள்றாங்க. எனவே இன்னைக்கு என்னன்னா, எதிர்கட்சி கூட்டணி இந்தியா கூட்டணி தான் ஒரு வலுமிக்க கூட்டணியாக பல மாநிலங்கள்ல, வட மாநிலங்களிலேயே ஏற்பட்டிருக்கு. வட மாநிலங்களே நான் சொல்றேன், தமிழ்நாடு அல்ல, வட மாநிலங்கள்ல பிஜேபியினுடைய கோட்டையா இருக்கக்கூடிய அந்த மாநிலங்கள்லயே இன்னைக்கு கோட்டை விடக்கூடிய நிலைமைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வந்திருக்கு.
குழப்பம் எங்கிருந்து உருவாகுதுன்னா, பிஜேபியினுடைய பிரதமரா வந்து வேட்பாளரா, பிரதமர் வேட்பாளரா மோடி இருக்காரு. இந்திய கூட்டணியினுடைய பிரதமர் வேட்பாளர் யாரு? உங்கள்ட்ட நான் கேட்கிறேன்.
அதாவது இந்த நாட்டினுடைய ஜனநாயக மீட்பு அடிப்படையில் பார்த்தா ஒரு ஆக மொத்தம் ஒரு நபரை மட்டும், ஒரு இந்தியாவில் 140 கோடி மக்கள் இருக்கிற நாட்டுல ஒரே ஒரு நபரை முன்னிறுத்தி நீங்க வந்து பிரதமர் வேட்பாளர் சொல்லி நீங்க ஓட்டு போடுங்கன்னு கேட்டா உங்களுக்கு கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது, லட்சியம் கிடையாதுன்னு அர்த்தம். நாங்க என்ன சொல்றோம்? நாங்க ஒரு கொள்கையை வச்சிருக்கிறோம். இந்திய நாட்டினுடைய மதசார்பின்மைக்கு வாக்களியுங்கள், மாநில சுயாட்சிக்கு வாக்களியுங்கள், கூட்டாட்சி தத்துவத்துக்கு வாக்களியுங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சிறுபான்மை கூடிய சகோதரத்துக்கு வாக்களியுங்க என்கிற இந்த லட்சியத்துக்கு நாங்க வந்து சொல்றோம். நீங்க ஒரு நபரை மட்டும் முன்னிறுத்துறீங்க. கொள்கை முக்கியமா நபர் முக்கியமான்னு பார்த்தா கொள்கை தான் முக்கியம். அந்த கொள்கை நாளைக்கு வெற்றி பெறுகிற போது யாரை வேணாலும் பிரதமரா தேர்ந்தெடுக்கலாம். கடந்த தேர்தலில் இதான் அனுபவம். விபி சிங் பிரதமரா வந்த போது பிரதமர் வேட்பாளரா முன்மொழிஞ்சோமா? இல்லையே. அவர் தானே இமாலய சாதனை படைச்சாரு.
எனவே நிச்சயமா இந்த கொள்கைக்கு மக்கள் வாக்களியுங்கள் என்கிற அடிப்படையில் நாங்கள் தேர்தல் பணியாற்றுறோம். ஒரு நபரை முன்னிறுத்தி நாங்கள் செய்ய விரும்பல. இந்த கொள்கை வெற்றி அடைஞ்ச பிறகு இந்த கொள்கையை நிறைவேற்றுவதற்கு ஒருவர் பிரதமராக வருவார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.